ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூலாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் நரம்பு மட்டும் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். வாழைப்பூவெல்லாம் இந்த குருத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் எப்போல்லாம் வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது அந்த குருத்து நானே சாப்பிட்ருவேன், லாஸ்ட்டில் உள்ளது. இது வந்து தண்ணியில் தான் கட் பண்ணி போடணும், ஏன்னா கருப்பாயிரும். தண்ணியில் கட் பண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் மாற்றி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தனியாக வேக வச்சு எடுக்கணும் வாழைப்பூவை மட்டும். கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணணும், ஏன்னா கை வந்து நல்லா கருப்பாயிரும். எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள், சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம தனியாக. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. லாஸ்ட்டில் வாழை மரத்தை வெட்டிட்டு அந்த இதில் வாழை மரத்தில் குழி நோண்டி தண்ணி வரும். அந்த தண்ணி குடித்தா கல்லடுப்புக்கெலாம் ரொம்ப நல்லது. இது ஒரு பகுதி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பகுதி பாசிப்பருப்பு வேக வைக்கலாம். பாசிப்பருப்பை வச்சு தான் இன்றைக்கி கூட்டு செய்ய போகிறோம். கொஞ்சமாக தான், அதிகமாக சேர்க்கல பாசிப்பருப்பு, கொஞ்சமாக சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடுனா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா சின்ன சீரகம் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வாழைப்பூ நம்ம வேக வச்சுருக்கோம், அதை வடிகட்டி வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பாசி பருப்புலையும் உப்பு போட்டிருக்கோம், வாழைப்பூலையும் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், பத்தலைனா மட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம்ல வாழைப்பூவை, அதை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். முருங்கைக்கீரையோட விட சேர்க்கலாம். அது முருங்கைக்கீரை சேர்த்து செய்யலாம், முட்டை போட்டு செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. நான் வந்து வரமிளகா போட மறந்துட்டேன், அதனால் தனியாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வரமிளகா தாளித்து அப்படியே இதில் கொட்டியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டே கடுகுக்கு முன்னாடியே வரமிளகா போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் வரமிளகா தனியாக வறுத்து சேர்த்துருக்கேன் பொரித்து.
காரத்துக்கு நம்ம வரமிளகா தான், எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பாசி பருப்பை நல்லா வாழைப்பூவோட நல்லா சேர்த்து கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், மூடி போட்டு மூடிட்டேன். நல்லா கொதிச்சு வருது. அவ்வளோதான், வாழைப்பூ கூட்டு ரெடி. ரசம் வச்சு கூட சாப்பிட்லாம், இல்லை சாப்பாடோட பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இன்னும் நம்மளுக்கு நல்லா கெட்டியாக ஆகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பாசிப்பருப்பு இன்னும் நிறைய போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் பாசிப்பருப்பு போட்டேன். இது கசப்பு தன்மையெல்லாம் எதுவுமே இருக்காது. இது மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். சூப்பரான பூ கூட்டு ரெடி. இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.